வணக்கம். சற்று முன் வந்த அவசர அறிவிப்பு. தூங்கும் முன்பு வெளியான தமிழ்நாடு எதிர்பாராத 7 நல்ல செய்தி. தமிழகத்தில் வார இறுதி நாட்கள் வெள்ளி, சனி, ஞாயிறு ஆகிய வார இறுதி நாட்களில் சிறப்பு பேருந்துகளை இயக்க தமிழக போக்குவரத்து கழகம் முடிவு செய்துள்ளது. அதன்படி இன்று முதல் சிறப்பு பேருந்துகள் இயக்கப்படுகிறது. பள்ளி வாகனங்களில் இனி ஒரு பெண் உதவியாளர் கட்டாயம் இருக்க வேண்டும் என்று வழிகாட்டு நெறிமுறை வெளியிடப்பட்டுள்ளது. மாணவிகள் பாலியல் தொல்லைக்கு ஆளாவதை தடுக்க புதிய வழிகாட்டு நெறிமுறை வெளியீடு. நீட் தேர்விலிருந்து தமிழ்நாட்டிற்கு விலக்கு பெறப்படும் என அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் மீண்டும் உறுதியளித்துள்ளார். வரும் ஏப்ரல் 15 முதல் 19 வரை 4 முதல் 8ஆம் வகுப்பு பள்ளி மாணவர்களுக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. UPI வசதியை பயன்படுத்தி ATMஇல் பணம் செலுத்தும் வசதி விரைவில் அறிமுகம் செய்யப்பட உள்ளது. மக்களவைத் தேர்தலை முன்னிட்டு ஏப்ரல் 17, 18, 19 ஆகிய தேதிகளில் டாஸ்மாக் கடைகளுக்கு 3 நாள் விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகம் முழுவதும் ரேஷன் அட்டைக்கு நாளை முதல் 6 மகிழ்ச்சி அறிவிப்பு வெளியாகியுள்ளது. அதை பற்றின வீடியோ நம்ம சேனலில் இருக்குது, பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது. உண்மை செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தொடர்ந்து நம்ம சேனலோடு இணைந்திடுங்கள். இந்த வீடியோக்கு மறக்காமல் எல்லாரும் லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.